வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
பாரதிய ஜனதா கட்சியின் வரலாற்றிலேயே மிகவும் இளம் வயதில் அதன் அகில இந்திய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் nitin nabin. மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராக இருக்கும் வலிமைமிக்க தலைவரான நரேந்திர மோடியே என்னுடைய பாஸ் என்று நிதின் நபினை அழைத்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. யார் இந்த nitin nabin, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது 45 வயதாகும் nitin nabin 1980ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி ஒருங்கிணைந்த பீகார் மாநிலத்தில் உள்ள ராஞ்சி நகரில் கிஷோர் பிரசாத் சின்ஹா, மீரா சின்ஹா தம்பதியினரின் மகனாய் பிறந்தவர். நிதின் நபினின் தந்தை கிஷோர் பிரசாத் சின்ஹா பீகாரின் புகழ்பெற்ற பாஜக தலைவர்களில் ஒருவர். தொடர்ந்து 4 முறை எம்எல்ஏவாக இருந்தவர். பீகார் தலைநகர் பாட்னாவில் 10ஆம் வகுப்பு வரை பள்ளிப்படிப்பை முடித்த nitin nabin டெல்லியில் 12ஆம் வகுப்பு வரை படித்தார். அரசியல் குடும்பத்தில் வளர்ந்ததால் சிறு வயது முதலே அரசியலில் ஆர்வம் அதிகம் கொண்டிருந்த நிதின் பள்ளி பருவத்திலேயே RSSஇன் மாணவர் அமைப்பான ABVP, அதாவது அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தில் தன்னை இணைத்து கொண்டு செயல்பட ஆரம்பித்தார். RSS சித்தாந்தத்தின் மீது கொண்டிருந்த அதிக ஈடுபாட்டால் 12ஆம் வகுப்பிற்கு பின் படிக்க விரும்பாமல் பாஜக கட்சி பணிகளில் ஈடுபட துவங்கினார். பாஜகவின் இளைஞர் அணியில் படிப்படியாக பல பொறுப்புகள் வகித்தவர் தனது 26வது வயதில் எம்எல்ஏவாக போட்டியிட்டு வென்றார். அது முதல் தற்போது வரை பீகாரில் நடைபெற்ற 5 சட்டமன்ற தேர்தல்களிலும் போட்டியிட்டவர் ஒரு முறை கூட தோல்வியை சந்திக்காமல் தொடர்ந்து 5வது முறையாக எம்எல்ஏவாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக இளைஞர் அணியின் தேசிய செயலாளராக இவர் இருந்தபோது இவரது கட்சி பணிகள் RSS அமைப்பால் பெரிதும் பாராட்டப்பட்டது. அதன் மூலம் கட்சியின் தேசிய தலைவர்களின் நன்மதிப்பை பெற்றார். நிதின் நபினுக்கு மாலா ஸ்ரீவத்சவா என்பவருடன் திருமணம் நடைபெற்று ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். கட்சியில் பல பொறுப்புகள் வகித்தாலும் சத்தீஸ்கர் மாநிலத்தின் மேலிட பொறுப்பாளராக இருந்து அங்கு பாஜக ஆட்சியை மலரச் செய்தது நிதின் நபினுக்கு அமித்ஷாவுடன் நல்ல அறிமுகத்தை உண்டாக்கியது. தொடர்ந்து சிக்கிம் மாநில மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட nitin nabin அங்கும் பாஜக ஆட்சியை மலரச் செய்தார். அதற்கு பரிசாக பீகார் மாநிலத்தின் சாலை கட்டுமானத்துறை அமைச்சர், நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் என பல பெரிய பதவிகள் நிதின் நபினை தேடி வந்தது. பீகாரின் காயஸ்தா சமுதாயத்தை சேர்ந்த nitin nabin கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது பூத் கமிட்டி தொடர்பான பணிகளை மாநிலம் முழுக்க முழுமையாக ஏற்றுக்கொண்டு கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைத்தது பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற முக்கிய காரணமாக அமைந்தது. இவரது கட்சி பணியை அங்கீகரிக்கும் வகையில் பீகார் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த அமித்ஷா nitin nabin வீட்டில் தங்கி அவருக்கு கௌரவம் அளித்தார்.
தொடர்ந்து புதிதாக அமைந்த பீகார் அமைச்சரவையிலும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.